அமெரிக்காவின் நட்பு நாடுகளே தங்களுக்கு எதிராக உள்ளது. மற்ற நாடுகளை விட இந்தியாவே அமெரிக்கா பொருட்களுக்கு அதிக வரிகளை விதிக்கிறது. இந்தியாவுக்கு சூசகமாக எச்சரிக்கை விடுத்த அதிபர் ட்ரம்ப். அமெரிக்க அதிபர் ட்ரம்பிற்கும் இந்திய பிரதமர் நரேந்திர மோடிக்கும் இடையே நடந்த உரையாடல் குறித்து விரிவாக பார்க்கலாம். அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்பை சந்தித்த பிரதமர் மோடி வர்த்தகம், வரி கொள்கைகள், சட்டவிரோத குடியேற்றம் உள்ளிட்ட விவகாரங்கள் தொடர்பாக ஆலோசனை மேற்கொண்டார். வெள்ளை மாளிகைக்கு சென்ற பிரதமர் மோடிக்கு உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டது. பின்னர் ட்ரம்பை சந்தித்த பிரதமர் மோடி பரஸ்பர நட்பு பாராட்டினார். பின்னர் பிரதமர் மோடி மற்றும் அதிபர் ட்ரம்ப் இணைந்து கூட்டாக செய்தியாளர்களை சந்தித்தனர். அமெரிக்காவில் சட்டவிரோதமாக தங்கியிருக்கும் இந்தியர்களை மீண்டும் இந்தியாவிற்கே திரும்ப அழைத்துக் கொள்ள தயாராக இருக்கிறோம். எனினும் அவர்களுக்கு பின்னால் இருக்கும் சட்டவிரோத கடத்தல் கும்பலை அழிக்கும் பணியை இந்தியா அமெரிக்கா இணைந்து மேற்கொள்ளும் என பிரதமர் தெரிவித்தார். இரு நாடுகளுக்கும் பரஸ்பரமாக பயனளிக்கும் ஒரு வர்த்தக ஒப்பந்தத்தை ஏற்படுத்த முயற்சிகள் எடுக்கப்படும் எனவும் செய்தியாளர்கள் சந்திப்பில் இந்திய பிரதமர் நரேந்திர மோடி கூறினார். எண்ணெய், எரிசக்தி வர்த்தகம், அணுசக்தி உற்பத்தி, பாதுகாப்பு சார்ந்த அம்சங்களில் அமெரிக்காவுடன் இணைந்து பணியாற்ற இருப்பதாக தெரிவித்த பிரதமர், இந்தியா எப்பொழுதும் ரஷ்யா மற்றும் உக்ரைனுடன் நெருங்கிய நட்பு பாராட்டி வருவதாகவும், இரு நாடுகளின் தலைவர்களையும் சந்தித்துள்ள நிலையில் பலர் இந்தியா இந்த விவகாரத்தில் நடுநிலையாக இருக்கிறது என்று தவறுதலாக நினைத்துக் கொண்டிருக்கிறார்கள் என பிரதமர் மோடி குறிப்பிட்டார். ஆனால் இந்தியா நடுநிலையாக இல்லை என்பதை இந்த நேரத்தில் நான் வலியுறுத்த விரும்புகிறேன் என கூறினார். இந்தியா அமைதியின் பக்கம்தான் இருக்கிறது. ரஷ்ய அதிபர் புட்டின் என்னுடன் இருந்தபோது இது போருக்கான நேரம் இல்லை என்று செய்தியாளர்களிடம் நான் கூறினேன். இன்றும் கூட போருக்கான தீர்வுகளை நாம் போர்க்களத்தில் காண முடியாது என்பதுதான் எனது நம்பிக்கை. போருக்கான தீர்வு என்பது இரு நாடுகளும் அமர்ந்து அது குறித்து விவாதிக்கும் போதுதான் கிடைக்கும் என போருக்கு எதிரான வாக்கியங்களை முன்வைத்தார். அந்த வகையில் காசா மற்றும் உக்ரைன் விவகாரங்களில் ட்ரம்ப் மேற்கொண்டு வரும் நடவடிக்கைகளுக்கு தனது பாராட்டுகள் மற்றும் தனது ஆதரவை தெரிவித்துக் கொள்கிறேன் என பிரதமர் நரேந்திர மோடி தெரிவித்தார். பிரதம செய்தியாளர்கள் உரைக்கு பின் பேசிய அதிபர் ட்ரம்ப், இந்திய பிரதமர் மோடி என்னை விட மிக சிறந்த பேச்சாளர் என தெரிவித்தார். இந்தியாவுடன் இணைந்து மிகப்பெரிய வளர்ச்சிக்கான மாற்றங்களை மேற்கொள்ள ஆர்வமாக இருக்கிறோம் என்றும், அமெரிக்காவில் உள்ள பயங்கரவாதி தஹாவூர் ராணா விரைவில் இந்தியாவிடம் ஒப்படைக்கப்படுவார் என அதிபர் ட்ரம்ப் தெரிவித்தார். இதனிடையே அனைத்து நாடுகளுக்கு எச்சரிக்கை விடுக்கும் வகையில் அதிபர் ட்ரம்ப் பேசியது பேசு பொருளானது. பிரிக்ஸ் கூட்டமைப்பு டாலருக்கு நிகராக புதிய நாணயத்தை உருவாக்க நினைத்தால் அந்த கூட்டமைப்பில் உள்ள நாடுகளுக்கு நூறு விழுக்காடு வரிகள் விதிக்கப்படும். ஜி எட்டு கூட்டமைப்பில் இருந்து ரஷ்யாவை விலக்கியது தவறு. எனவே மீண்டும் ரஷ்யா ஜி எட்டு கூட்டமைப்பில் இணைவது மகிழ்ச்சி அளிக்கிறது. இந்தியா உள்ளிட்ட நட்பு நாடுகளே அமெரிக்க பொருட்களுக்கு அதிக வரிகளை விதிக்கிறது. அமெரிக்க பொருட்களுக்கு எந்த நாடு அதிக இறக்குமதி வரியை விதிக்கிறதோ அதற்கு நிகராக அமெரிக்காவும் வரியை விதிக்கும் என்று தெரிவித்தார். மேலும் இதற்கான சட்ட ஆவணத்தில் கையெழுத்திட்ட ட்ரம்ப், அமெரிக்காவின் நட்பு நாடுகளே தங்களுக்கு எதிராக இருப்பதாக ஆதங்கத்தை வெளிப்படுத்தினார். மேலும் மற்ற நாடுகளை விட இந்தியாவே அமெரிக்காவின் பொருட்களுக்கு அதிக வரிகளை விதிப்பதாக சூசகமாக தெரிவித்தார். இவரின் இந்த உரையை பதிவு செய்து கொண்ட பிரதமரின் அடுத்த கட்ட நடவடிக்கை என்னவாக இருக்கும் என்பதை பொறுத்திருந்து பார்க்கலாம்.